இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Serial நடிகை நட்சத்திராவோட குடும்ப புகைப்படங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பான யாரடி நீ மோகினி அப்படின்ற தொடர்ல ஹீரோயினா நடிச்சு பிரபலமானவங்க தான் நட்சத்திரா. இவங்க கிடா பூசாரி மகுடி அப்படின்ற திரைப்படத்திலையும் நடிச்சிருந்தாங்க. பெரிய பெரிய கனவுகளோட கேரளாவில் இருந்து சென்னை வந்த நட்சத்திரா அவங்க கிட்ட இருந்த திறமையால இன்னும் சின்ன திரையில பிரபலமா இருக்காங்க. நட்சத்திராவுக்கு வெள்ளித்திரையில பெரிய அளவு ஆதரவு கிடைக்கல. இதனால சின்ன திரையிலையும் சமூக வலைதளங்கள்லையும் அதிகமா ஆதரவு காட்டிட்டு வராங்க. இந்த நிலையில நடிகை நட்சத்திரா விஸ்வா அப்படின்றவரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு அழகான ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. அத்தோட அவங்களோட கணவர் விஷ்ணு ஜீ தமிழ் தொலைக்காட்சியில நிர்வாக பணிகளை செஞ்சுட்டு வராரு. சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா இருக்கிற நட்சத்திரா கணவர் மகளோட இருக்கிற புகைப்படங்களை பகிர்ந்திருக்காங்க. இந்த புகைப்படங்களை பார்த்த இணையவாசிகள் உங்களுக்கு இவ்வளவு பெரிய மகள் இருக்கா அப்படின்னு கருத்துக்களை பகிர்ந்துட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.